Taste Daily. Taste the Daily.
அன்பார்ந்த போராட்டத்திற்கு வந்து வருகை தந்துள்ள கழக தோழர்களே, பொதுமக்களே, ஏமா லட்சுமி அங்கதான் நிக்க சொன்னேன் நானு. கேமராவுக்கு அது நல்லா இருக்கும், அவங்க கேக்குறாங்கன்னு சொன்னா நீங்க கொஞ்சம் கேளுங்க, அப்புறம் வரலாம்.
அந்த பக்கம் போங்க. இந்த கொடி எடுத்து அந்த பக்கம் போங்க.
இப்பொழுது தமிழ்நாட்டிற்கு நிதி ஒதுக்காத பாஜக அரசை கண்டித்தும் சமூக நீதி சமத்துவத்திற்கு எதிரான நீட் தேர்வை ரத்து செய்ய வலியுறுத்தியும் உயிரினும் மேலான தலைவர் vaiko அவர்கள் தலைமையில் ஆர்ப்பாட்டம் நடைபெற இருக்கின்றது. தலைவர் அவர்கள் முழக்கங்களை எழுப்புவார்கள். உடன் வருகை தந்துள்ள அனைவரும் முழக்கங்களை எழுப்ப அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
சரி. நெருப்பாக கொதிக்கின்ற அனல் பாயும் வெயிலிலும் ஆர்வத்தோடு வந்து கலந்து கொண்டிருக்கின்ற மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தின் என் ஊனோடும் உயிரோடும் கலந்திருக்கின்ற கண்ணின் மணிகளே, கழக செயல் வீரர்களே, இந்தியா கூட்டணியிலே அங்கம் வகிக்கின்ற கட்சிகளின் ஆதரவாளர்களே, தொண்டர்களே, ஒன்றிய அரசை கண்டித்து பொய்களை அள்ளி வீசுவதிலே இவருக்கு நிகர் இவர்தான் என்ற அளவுக்கு அளவு கடந்த பொய்களை பிரதமர் நாற்காலியில் இருந்தவாறே அள்ளிவிட்டுக் கொண்டிருக்கின்ற நரேந்திர மோடி அரசை கண்டித்து இந்த கண்டன ஆர்ப்பாட்டம் இன்று தமிழ்நாடு பூராவிலும் உள்ள பல்வேறு இடங்களிலே மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம் நடத்துகின்றது. மத்திய அரசு தமிழகத்தை வஞ்சிக்கிறது. ஒரு கண்ணில் வெண்ணெய், ஒரு கண்ணில் சுண்ணாம்பு என்று ஒரு பத்திரிகையிலே கூட அதை செய்தியாக போட்டது எனக்கு ஆச்சரியமாக இருந்தது. ஆனால் மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழக தோழர்கள் கடமையே கண்ணாக இருந்து இந்த போராட்டத்திலே கலந்து கொண்டிருக்கின்றார்கள். தமிழ்நாடு பூராவிலும் கலந்து கொண்டிருக்கின்றார்கள். ஒன்றிய அரசை பொய் பித்தலாட்டம் புரட்டுக்கு எடுத்துக்காட்டாக நடந்து கொண்டிருக்கின்ற மத்திய அரசை இயக்குகின்ற நாட்டின் பிரதமர் நரேந்திர மோடியின் தலைமையிலே இந்துத்துவ சக்திகள் எகிரி குதிப்பதும் அவர்கள் தமிழ்நாட்டையே கைப்பற்றி விட்டோம் என்ற எண்ணத்திலே தேர்தல் நேரத்திலே திமிரோடும் அகம்பாவத்தோடும் ஆங்காங்கு பேசினார்கள். ஆனால் நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் புதுவை உள்ளிட்ட நாற்பது இடங்களையும் இந்தியா கூட்டணிதான் கைப்பற்றியது என்பது நமக்கு நூற்றுக்கு நூறு, அவர்களுக்கு நூற்றுக்கு சைபர். அந்த அளவுக்கு மக்களுடைய ஆதரவு இந்தியா கூட்டணிக்கு இருக்கிறது. இந்துத்துவ சக்திகள் தமிழ்நாட்டிலே காலூன்ற முடியாது. இது தந்தை பெரியார், பேரறிஞர் அண்ணா அவர்கள், முத்தமிழ் அறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்கள், தியாகராயரும் நடேசனாரும் நாயரும் போட்ட பதியத்தை பெரிதுபிடித்து தமிழகம் பூராவிலும் இன்றைக்கு திராவிட இயக்க சிந்தனைகள், சீர்திருத்த சிந்தனைகள், சமூக நீதி சிந்தனைகள் ஓங்கி வளர்வதற்கு காரணமாக இருக்கக்கூடிய தலைவர்கள் ஆவார்கள். தமிழ்நாட்டை பொறுத்தமட்டில் இந்தியாவிலேயே சிறந்த மாநிலமாக இங்கே நம்முடைய ஆருயிர் சகோதரர் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஒப்பற்ற தலைவர் தளபதி ஸ்டாலின் அவர்கள் தலைமையிலே அமைச்சரவை கொடுத்த வாக்குறுதிகள் அனைத்தையும் நிறைவேற்றி கொண்டு வருவதை பார்க்கிறோம். ஆகவே தமிழகத்தில் திராவிட இயக்கம் தவிர வேறு எவரும் ஆர்ப்பாட்டம் செய்யலாமே தவிர, வசனங்கள் பேசலாமே தவிர, ஒலிபெருக்கியிலே வந்து நாங்கள் தமிழ்நாட்டை கைப்பற்றி விடுவோம் என்றெல்லாம் சவால் விடலாமே தவிர அது ஒரு காலம் நடக்காது. இது அண்ணாவின் பூமி, இது பெரியாரின் பூமி, இது டாக்டர் கலைஞரின் பூமி என்ற வகையிலே இந்தியா கூட்டணி மிகப்பெரிய வெற்றியை பெற்றிருக்கிறது. வரப்போகிற இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலிலும் இந்த கூட்டணி தான் வெற்றி பெற இருக்கின்றது. இந்த வெயிலை பொருட்படுத்தாது வந்திருக்கின்ற கண்மணிகளை, என் ஆருயிர் சகோதரர்களை நான் வரவேற்கிறேன். இதை பற்றி கவலைப்படாமல், நமக்கு என்ன பதவி கிடைக்கும் என்று கற்பனை செய்யாமல் நம்முடைய லட்சியங்களை மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம் நாட்டு மக்கள் மத்தியிலே கொண்டு போய் சேர்க்க வேண்டிய செய்திகளை உறக்க முழக்கமிட்டுக் கொண்டிருக்கக்கூடிய என்னுடைய சகோதர சகோதரிகளை இங்கே பார்க்கிறேன். பத்திரிகையாளர்கள், தொலைக்காட்சியினர் நிரம்ப வந்திருக்கின்றார்கள். அவர்கள் அனைவருக்கும் நான் நன்றி தெரிவித்துக் கொள்ளுகிறேன். இந்தியா கூட்டணி மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
ஒன்றிய அரசை கண்டிக்கின்றோம்,
ஒன்றிய அரசை கண்டிக்கின்றோம்,
மோடி அரசை கண்டிக்கின்றோம்.
மோடி அரசை கண்டிக்கின்றோம்.
வாழ்க வாழ்க வாழ்கவே,
வாழ்க வாழ்க வாழ்கவே,
தந்தை பெரியார் புகழ் வாழ்கவே,
தந்தை பெரியார் புகழ் வாழ்கவே,
வாழ்க வாழ்க வாழ்கவே,
வாழ்க வாழ்க வாழ்கவே,
அறிஞர் அண்ணா புகழ் வாழ்கவே,
அறிஞர் அண்ணா புகழ் வாழ்கவே,
வாழ்க வாழ்க வாழ்கவே,
வாழ்க வாழ்க வாழ்கவே,
கலைஞர் புகழ் வாழ்கவே.
கலைஞர் புகழ் வாழ்கவே.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்,
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
மோடி அரசை கண்டித்து
மோடி அரசை கண்டித்து
மதிமுக நடத்தும் ஆர்ப்பாட்டம்.
மதிமுக நடத்தும் ஆர்ப்பாட்டம்.
ஒரு பைசா கூட நிதி ஒதுக்காத
ஒரு பைசா கூட நிதி ஒதுக்காத
மோடி அரசே மோசடி அரசே,
மோடி அரசே மோசடி அரசே,
ஒன்றிய அரசே மோடி அரசே,
ஒன்றிய அரசே மோடி அரசே,
வஞ்சிக்காதே வஞ்சிக்காதே,
வஞ்சிக்காதே வஞ்சிக்காதே,
தமிழ்நாட்டை வஞ்சிக்காதே.
தமிழ்நாட்டை வஞ்சிக்காதே.
பட்ஜெட் போட்ட மோடி அரசே,
பட்ஜெட் போட்ட மோடி அரசே, தமிழ்நாட்டுக்கு
தமிழ்நாட்டுக்கு பட்டை நாமம் சாத்தியது நியாயம்தானா?
பட்டை நாமம் சாத்தியது நியாயம்தானா?
பட்டை நாமம் சாத்தியது நியாயம்தானா?
பட்டை நாமம் சாத்தியது நியாயம்தானா?
மறக்க மாட்டோம், மன்னிக்க மாட்டோம்,
மறக்க மாட்டோம், மன்னிக்க மாட்டோம்,
மறக்க மாட்டோம், மன்னிக்க மாட்டோம்.
மறக்க மாட்டோம், மன்னிக்க மாட்டோம்.
தமிழ்நாட்டுக்கு செய்யும் துரோகத்தை மன்னிக்க மாட்டோம், மறக்க மாட்டோம்.
தமிழ்நாட்டுக்கு செய்யும் துரோகத்தை மன்னிக்க மாட்டோம், மறக்க மாட்டோம்.
நிதி ஒதுக்கீடு செய்,
நிதி ஒதுக்கீடு செய்,
ஒதுக்கீடு செய், ஒதுக்கீடு செய்,
ஒதுக்கீடு செய், ஒதுக்கீடு செய், நிதி ஒதுக்கீடு செய்,
நிதி ஒதுக்கீடு செய். பாதி பேர் கோஷம் போடலையே, நல்லது.
கோஷம் போடுங்க, கோஷம்.
எங்க நிழல் எங்க கிடைக்கும்னு பார்த்து அந்த அந்த ஆள் தான் அந்த நிழலுக்கு கீழே போயிட்டாங்க. எனக்கு ஒரு குடைய பிடிச்சிட்டு வந்தார் நம்ம தொண்டரு. எல்லாரும் எல்லாம் வெயில்ல நிக்க வச்சுட்டு பத்திரிகையாளர்களை சேர்த்து எனக்கு போய் குடை பிடிக்கிறீங்களே, இதெல்லாம் தப்புன்னு தெரியலையா? இத்தனை வருஷம் கழிச்சோம், நான் அதை ஏற்றுக்கொள்ள மாட்டேன்னு நான் உங்ககிட்ட சொல்லலையான்னு கேட்டேன். ஆகவே இன்றைக்கு இந்த சூழலிலும் தங்கள் வேலைகள் எதுவாக இருப்பினும் நம்முடைய இயக்கத்தினுடைய ஆர்ப்பாட்ட போராட்டத்திற்கு வருகை தந்த கண்மணிகளுக்கு நான் நன்றி தெரிவிப்பது கடமையாகும். நிதி ஒதுக்கீடு செய், நிதி ஒதுக்கீடு செய்.
நிதி ஒதுக்கீடு செய், நிதி ஒதுக்கீடு செய்.
முப்பத்தி ஏழாயிரம் கோடி ரூபாயை
முப்பத்தி ஏழாயிரம் கோடி ரூபாயை
உடனடியாக ஒதுக்கீடு செய்.
உடனடியாக ஒதுக்கீடு செய்.
ஒன்றிய அரசே, மோடி அரசே,
ஒன்றிய அரசே மோடி அரசே,
ஓர வஞ்சகம் நியாயம்தானா?
ஓர வஞ்சகம் நியாயம் தானா?
பீகார் ஆந்திர மாநிலங்களுக்கு
பீகார் ஆந்திர மாநிலங்களுக்கு
அள்ளி கொடுத்த பாஜக அரசே,
அள்ளி கொடுத்த பாஜக அரசே, தமிழ்நாட்டுக்கு
தமிழ்நாட்டுக்கு கிள்ளி கொடுக்கவும் மனமில்லையே.
தள்ளி கொடுக்கவும் மனமில்லையே.
தமிழ்நாட்டுக்கு நிதி ஒதுக்காத
தமிழ்நாட்டுக்கு நிதி ஒதுக்காத
மோசடி அரசா மோடி அரசை
மோசடி அரசா மோடி அரசு
எதிர்க்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
எதிர்க்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
ஜிஎஸ்டி வரி உனக்கு எதற்காக?
ஜிஎஸ்டி வரி உனக்கு எதற்காக?
எச்சரிக்கை, எச்சரிக்கை, எச்சரிக்கை செய்கின்றோம்.
எச்சரிக்கை, எச்சரிக்கை, எச்சரிக்கை செய்கின்றோம்.
வரிகொடா இயக்கம் நடத்துவோம்.
வரிகொடா இயக்கம் நடத்துவோம்.
நிலைமை இப்படி நீடிக்குமானால்
நிலைமை இப்படி நீடிக்குமானால்
வரிகொடா இயக்கம் நடத்துவோம்.
வரிகொடா இயக்கம் நடத்துவோம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
தமிழ்நாட்டுக்கு பச்சை துரோகம் செய்யும் பாஜக அரசை கண்டிக்கின்றோம்.
தமிழ்நாட்டுக்கு பச்சை துரோகம் செய்யும் பாஜக அரசை கண்டிக்கின்றோம்.
ரத்து செய், ரத்து செய்.
ரத்து செய், ரத்து செய்.
சமூக நீதியை ஒழிக்க வந்த
சமூக நீதியை ஒழிக்க வந்த
சதியனும் நீட் நுழைவுத் தேர்வை
சதியெனும் நீட் நுழைவுத் தேர்வை
ரத்து செய், ரத்து செய்.
ரத்து செய், ரத்து செய்.
ஏற்க மாட்டோம், ஏற்க மாட்டோம்.
ஏற்க மாட்டோம், ஏற்க மாட்டோம்.
மருத்துவ படிப்புகளுக்கு
மருத்துவ படிப்புகளுக்கு
நீட் நுழைவுத் தேர்வை
நீட் நுழைவுத் தேர்வை
ஏற்க மாட்டோம், ஒருபோதும் ஏற்க மாட்டோம்.
ஏற்க மாட்டோம், ஒருபோதும் ஏற்க மாட்டோம்.
ஒன்றிய அரசே, மோடி அரசே,
ஒன்றிய அரசே, மோடி அரசே,
நீதி வேண்டும், நீதி வேண்டும்.
நீதி வேண்டும், நீதி வேண்டும்.
அரியலூர் அனிதா உள்ளிட்ட
அரியலூர் அனிதா உள்ளிட்ட
இருபது மாணவ கண்மணிகள்
இருபது மாணவ கண்மணிகளுக்கு
நீட் தேர்வை எதிர்த்து
நீட் தேர்வை எதிர்த்து
தங்கள் உயிரையே மாய்த்துக் கொண்டார்களே,
தங்கள் உயிரை மாய்த்துக் கொண்டார்களே,
இந்த உயிர்களை பறித்தது மோடி அரசு.
இந்த உயிர்களை பறித்தது மோடி அரசு.
இந்த இருபது மாணவர்கள் உயிருக்கு
இந்த இருபது மாணவர்கள் உயிருக்கு
பதில் சொல்ல கடமைப்பட்டது மோடி அரசு, மோசடி அரசு.
மோடி அரசு, மோசடி அரசு.
ஒடுக்கப்பட்ட பின்தங்கிய மாணவர்களை மருத்துவ படிப்பு படிக்க விடாமல்
ஒடுக்கப்பட்ட பின்தங்கிய மாணவர்களை மருத்துவ படிப்பு படிக்க விடாமல்
தடுப்பதற்கு நீட் தேர்வு
தடுப்பதற்கு நீட் தேர்வு
உடை தெரிவோம், தகர்த்தெறிவோம்.
உடை தெரிவோம், தகர்த்தெறிவோம்.
நீட் சதியை ஒழித்து கட்டுவோம்.
நீட் சதியை ஒழித்து கட்டுவோம்.
ஏமாற்றாதே, ஏமாற்றாதே,
ஏமாற்றாதே, ஏமாற்றாதே.
மோடி அரசே, ஒன்றிய அரசே,
மோடிய அரசே, ஒன்றிய அரசே,
தமிழ்நாட்டை ஏமாற்றாதே.
தமிழ்நாட்டை ஏமாற்றாதே.
நிறுத்தி விடு, நிறுத்தி விடு.
நிறுத்தி விடு, நிறுத்தி விடு.
தமிழ்நாட்டுக்கு துரோகம் செய்வதை
தமிழ்நாட்டுக்கு துரோகம் செய்வதை
நிறுத்தி விடு, அடியோடு நிறுத்தி விடு.
நிறுத்தி விடு, அடியோடு நிறுத்தி விடு.
நிதி ஒதுக்கு, நிதி ஒதுக்கு.
நிதி ஒதுக்கு, நிதி ஒதுக்கு.
தமிழ்நாட்டுக்கு நிதி ஒதுக்கு.
தமிழ்நாட்டுக்கு நிதி ஒதுக்கு.
சென்னை மெட்ரோ ரயில் திட்டத்திற்கு
சென்னை மெட்ரோ ரயில் திட்டத்திற்கு
நிதி ஒதுக்கு, நிதி ஒதுக்கு.
நிதி ஒதுக்கு, நிதி ஒதுக்கு.
இயற்கை பேரிடர் நிவாரணத்திற்கு
இயற்கை பேரிடர் நிவாரணத்திற்கு
நிதி ஒதுக்கு, நிதி ஒதுக்கு.
நிதி ஒதுக்கு, நிதி ஒதுக்கு.
அனுமதிக்காதே, அனுமதிக்காதே.
அனுமதிக்காதே, அனுமதிக்காதே.
மேகதாட்டுவில் அணை கட்ட
மேகதாட்டுவில் அணை கட்ட
கர்நாடக அரசை அனுமதிக்காதே.
கர்நாடக அரசை அனுமதிக்காதே.
பறிக்காதே, பறிக்காதே,
பறிக்காதே, பறிக்காதே,
காவிரி உரிமையை பறிக்காதே,
காவிரி உரிமையை பறிக்காதே,
கர்நாடக அரசை அனுமதிக்காதே,
கர்நாடக அரசை அனுமதிக்காதே,
வேடிக்கை பார்க்காதே, வேடிக்கை பார்க்காதே,
வேடிக்கை பார்க்காதே, வேடிக்கை பார்க்காதே.
ஒன்றிய அரசே, ஒன்றிய அரசே,
ஒன்றிய அரசே, ஒன்றிய அரசே,
தமிழ்நாட்டு மீனவர்களை நாளும் சுட்டுக் கொல்லும் சிங்கள அரசின் கொடூரத்தை
தமிழ்நாட்டு மீனவர்களை நாளும் சுட்டுக் கொல்லும் சிங்கள அரசின் கொடூரத்தை
வேடை வேடிக்கை பார்க்கும் துரோகத்தை
வேடிக்கை பார்க்கும் துரோகத்தை
செய்யாதே, இனி செய்யாதே.
செய்யாதே, இனி செய்யாதே.
தமிழக மீனவர்கள் இந்தியா இந்தியாவின் பிரஜைகளா இல்லையா?
தமிழக மீனவர்கள் இந்தியாவின் பிரஜைகளா இல்லையா?
இந்தியாவின் பிரஜைகளா இல்லையா?
இந்தியாவின் பிரஜைகளா இல்லையா?
ஏனெனில் சிங்கள வெறியர்கள் நம் நம்முடைய மீனவர்களை இதுவரை எண்ணூறு பேரை கடலிலே சுட்டுக் கொண்டிருக்கிறார்கள்.
ஏனெனில் சிங்கள நம்முடைய மீனவர்களை எண்ணூறு பேரை சுட்டுக் கொண்டிருக்கிறார்கள்.
இந்த கொலை வெறியை தடுத்து நிறுத்த உலகிலேயே அதிக மக்கள் தொகை
தடுத்து நிறுத்த உலக அதிக மக்கள்
இன்னொரு இருபத்தைந்து ஆண்டுகளில் உலகத்தில் முதல் ஜனத்தொகை எங்கே என்று கேட்டால் உபகண்டம் இந்தியாவைத்தான் சொல்ல நேரிடும். அப்படிப்பட்டவர்களுடைய பகையை சிங்கள அரசு தேடி தேடிக்கொள்ள வேண்டாம். அங்கே இருக்கக்கூடிய தமிழர்களை லட்சக்கணக்கிலே சிங்கள வெறிபிடித்த மகிந்த ராஜபக்சே அரசு சுட்டுக் கொன்றது, பெண்களை நாசப்படுத்தியது. அந்த கொடுமைக்கெல்லாம் பழி தீர்க்க வேண்டிய காலம் நெருங்கிக் கொண்டிருக்கிறது என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
ஒன்றிய மோடி அரசை கண்டித்து
ஒன்றிய மோடி அரசை கண்டித்து
மறுமலர்ச்சி திமுக
மறுமலர்ச்சி திமுக
நடத்துகின்ற ஆர்ப்பாட்டம்.
நடத்துகின்ற ஆர்ப்பாட்டம்.
போராட்டம் இது போராட்டம்.
போராட்டம் இது போராட்டம்.
மோடி அரசை கண்டித்து
மோடி அரசை கண்டித்து
மறுமலர்ச்சி திமுக
மறுமலர்ச்சி திமுக
நடத்துகின்ற போராட்டம்.
நடத்துகின்ற போராட்டம்.
வெற்றி பெறுவோம், போராடுவோம், போராடுவோம், வெற்றி பெறுவோம்,
வெற்றி பெறுவோம், போராடுவோம், போராடுவோம், வெற்றி பெறுவோம்,
போராடுவோம், வெற்றி பெறுவோம்.
போராடுவோம், வெற்றி பெறுவோம்.
அற வழியே நமது வழி,
அற வழியே நமது வழி,
அமைதி வழியே நமது வழி.
அற வழியே நமது வழி.
ஆனால் தப்பு கணக்கு போட வேண்டாம்.
ஆனால் போட வேண்டாம்.
இந்துத்துவ சக்திகளை எச்சரிக்கின்றோம். தந்தை பெரியாரை, பேரறிஞர் அண்ணாவை, டாக்டர் கலைஞரை
பேரறிஞர் அண்ணாவை, டாக்டர் கலைஞரை
இன்று இந்தியாவிலேயே நல்லாட்சி நடத்துகின்ற,
இந்தியாவிலே நல்லாட்சி நடத்துகின்ற,
திராவிட மாடல் ஆட்சி நடத்துகின்ற
திராவிட மாடல் ஆட்சி நடத்துகின்ற அருமை சகோதரர் முதலமைச்சர்
அருமை சகோதரர் முதலமைச்சர் மாண்புமிகு தளபதி ஸ்டாலின் தலைமையிலே,
தளபதி ஸ்டாலின் தலைமையிலே
இந்துத்துவ சக்திகளை முறியடிப்போம்,
இந்துத்துவ சக்திகளை முறியடிப்போம்,
ஜனநாயக சக்திகளை பாதுகாப்போம்.
ஜனநாயக சாட்சிகளை பாதுகாப்போம்.
மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தின் வீறு கொண்ட தோழர்களே, உயிரினும் மேலான தலைவர் அண்ணன் vaiko அவர்களின் அருமை உடன்பிறப்புகளே, நண்பர்களே, தோழர்களே, சகாக்களே, இப்பொழுது இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான ஒன்றிய அரசின் நிதிநிலை அறிக்கையினை உயிரினும் மேலான தலைவர் vaiko அவர்கள் தலைமையில் கிழிக்கப்படுகிறது. கிழிக்கும் பொழுது அனைவரும் கர ஒலி எழுப்பி கோஷம் போடுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
வாழ்க மக்கள் தலைவர் vaiko, மக்கள் தலைவர் vaiko, மக்கள் தலைவர் vaiko, மக்கள் தலைவர் vaiko. மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம், மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம்.
Taste Daily. Taste the Daily.